எல்லோருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து எங்கள் அரக்கோணம் பக்கம் வந்து சோளிங்கர் மலைனா எல்லாருக்குமே தெரியும், நரசிம்மர் கோயில். அங்கே தான் வந்திருக்கோம். இன்றைக்கி சனிக்கிழமை பாருங்கள். சரி, நம்ம நரசிம்மரையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஞ்சநேயர் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். பயங்கர கூட்டங்க. ரோப் கார் போட்டதுனால பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து அப்படியே அள்ளுதுங்க. அங்கே எவ்வளோ கியூ இருக்குன்னு தெரில. ஃபஸ்ட்டு இங்கே பார்த்துடலாம். இந்த பக்கம் ரோடு வசதி, இங்கே அந்த ரோப் காருக்கே வந்து காரு ஆட்டோ எல்லாமே வருது. இங்கே வந்து வண்டி விட்டுட்டு நம்ம டிக்கெட் வாங்கிட்டு மேலே போயிடலாம். இப்போ உள்ளே போயிட்டு பார்க்கலாம் வாங்க, டிக்கெட் வாங்கலாம் அங்கே போயிட்டு. இங்கே பாருங்கள், இதுதான் ரோப் காருக்கு போகிறதுக்காக டிக்கெட் வாங்கின்னு போனோம். எவ்வளோ கூட்டம் பாருங்களேன். எங்களுக்கே மதியம் ஆகிட மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு பயங்கர கூட்டம். நம்ம போய் லைனில் உக்காந்தா தான் இப்போவே கிடைக்கலன்னா கூட்டம் அதிகமாகிடுது. வாங்க போகலாம். பத்து மணிலேருந்து ரெண்டரை மணி வரைக்குங்க. இப்போ தான் ரோப் காருக்கே டிக்கெட் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
அது அப்புறம் கூட போய்க்கலாம்.
நாலே பெட்டி தான் இருக்குது. ஒரு பெட்டியில் வந்து நாலு பேருங்க இதில். இப்போ எங்களுக்கு அது இல்லை, அடுத்தது வர இதுதான் பார்க்கணும்.
ஆ
ரோப் காரில் ஏறிட்டோம் நாங்கள். ஏறிட்டு போயிட்டே இருக்கோம். முன்னாடி மலை மட்டும் தான் தெரியுது. எங்களுக்கு பின்னாடி வந்து மூணு பாக்ஸு. இது எவ்வளோ நேரங்க, காலையில் பத்து மணிக்கு வந்தது, ரெண்டரை மணிக்கு தான் எங்களுக்கு அந்த ரோப் காரில்.
பத்தே காலுக்கு வந்து நின்னோம் லைனில். இப்போ ரெண்டரை மணிக்கு தான் லிஃப்ட் கிடச்சிது.
ஆனால் ஈஸியாக கிடைச்சிடும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணேன். இல்லைன்னா நடந்து போயிருந்தால் ரிட்டனே வந்திருக்கலாம். சரி, இது ஒரு அனுபவம், சுற்றி மலையை பார்த்துட்டு அப்படியே போகலாம் அப்படின்றதுனால.
நடந்து போனால் கரெக்டாக ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தால், பொறுமையாக இருந்தால் ஒரு மணி நேரம் ஏறிடலாம் மேலே.
ஆ பின்னாடி நமக்கு பின்னாடி மூணு பெட்டி, நாலு பெட்டி தான். பயமாக இருக்குல்ல. ஆனால் ஒரு முறை ஆசைக்கு வந்துடலாம், அதுக்கப்புறம்லாம் வரணும்னா பயம்தான்ப்பா. நான்லாம் வரவே மாட்டேன், நடந்து கூட போய்க்கலாம் அப்படின்னு. பொறுமையாக உட்காந்து உட்காந்து நடந்தே போகலாம். சோளிங்கர் நரசிம்மருங்க, அதாவது லக்ஷ்மி நரசிம்மர் கோயிலுக்கு தான் இப்போ நான் போயின்னுக்கிறோம்.
லக்ஷ்மி யோக நரசிம்மர்.
யோக நரசிம்மர்.
ம்
இங்கிருந்து பார்த்தா
இங்கேருந்து தெரியாது ஆஞ்சநேயர், இங்கேருந்து தெரிய மாட்டார் அவர்.
தெரியலையா?
அந்த சைடில் இருக்கிறார் ஆஞ்சநேயர்.
அப்படியா? கீழே இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்கு. இது வந்து ரிட்டர்ன் போகிறவங்க நிற்கிறாங்கல்ல, ரிட்டர்ன் போகிறவங்க தானே, ரிட்டர்ன் போகிறதுக்காக டிக்கெட் வாங்கி நிற்கிறாங்க.
ரிட்டன் போகிறதுக்கு. ம்
ஒரு வழியாக சாமியெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டேங்க. மழை வேற தூறல் போடுது. அங்கே வந்து எங்களுக்கு வந்து இறங்கிறதுக்கு வந்து டிக்கெட்டெல்லாம் கொடுக்கல, ஃபுல்லாகிடுச்சான். அதனால் வந்து படி வழியாக தான் போகணும் அப்படின்ட்டாங்க. ஆனால் படி வழியாக ஒரு சின்ன பேகு பூ கூட வைக்க முடியாதுங்க. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக நம்ம ஆஞ்சநேயர் தான் அதிகமாக இருக்கிறாரு. இங்கே பேகு ஒரு பூவை எல்லாமே சேஃப்டியாக எடுத்துன்னு போனால், இல்லைன்னா பிச்சு போட்டுருவார் தூக்கி. படியில் ஏறி வந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் ஏறி வந்துட்டாங்க. நாங்கள் காலையில் பத்து மணிலேருந்து இப்போ டைம் வந்து மூன்றரை மணிங்க. அது வரைக்கும் இவ்வளோ நாள் தான் சாமி பார்த்துட்டு வந்தோம். ஆனால் ரோப் கார்லாம் பண்ணி நல்லா வசதி பண்ணி கொடுத்துக்குறாங்க. ஆனால் கோயில் வந்து இன்னும் எதுவுமே வந்து பண்ணவே இல்லை. அப்படியே அதாவது நான் இருபது வருஷத்துக்கு முன்னே பார்த்த அதே கோயில், ஒரு பெயிண்ட் கூட அடிக்கலைங்க. அதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வரவங்க யாராவது இந்த கோயிலுக்கு வந்திருந்தால் நீங்களும் பார்த்துருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது படி, அதில் வந்து நாங்கள் வந்து இப்போது அறுநூற்றி ஐம்பது படி வந்து இன்னும் வந்து ஏழ்நூறு படி தான் இருக்குது. முடியல, வெயிலுக்கெல்லாம் அந்த சீட்டெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் காற்று வரல. பொறுமையாக நிதானமாக நடந்து வந்துருக்கிறோம். இன்னும் எழுநூறு படி அப்படியே மெதுவாக ஒரு மணி நேரத்தில் இறங்கிடுவோம். ஓரளவுக்கு நடந்து வந்துட்டுங்க. ஆனால் முடியல, சாப்பிடவே இல்லைங்களா. உட்காந்து உட்காந்து அதுலேயே டயர்டாயிட்டோம் ரொம்ப. அதனால் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. போயிட்டு சாப்பிட்டாதான் மயக்கமே தெளிய மாட்டேங்குது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டேங்க. நம்ம கீழே போயிட்டு பார்க்கலாம்.
சோளிங்கர் மலையை மேலே யோக நரசிம்மரை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டோம். கரெக்டாக ஒன் ஹவர் ஆச்சு இறங்குறதுக்கு.